எங்கே? வீடு கடைக்கு போயிட்டு இருந்தல, அப்புறம் என்ன போல?
கீழே ஆள் தேவையில்லைன்னு கழிச்சாங்களாடாப்பா.
கழிச்சிட்டாங்களா?
ஆமாம், 2 மாதம் ஆகுதா.
என்னோட கொண்டுருவாங்களா?
ஆள் நான் என்ன ஃப்ரிட்ஜ் மட்டும் உடைப்பேன். வெயிட்லாம் தூக்க சொன்னா வீட்டை தூக்க கூட அந்த டாக்டரு அதனால தான் இங்கே வந்திருக்கேன், வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம் சரி ரைட்டில்.
பிரிட்ஜு மட்டும்தான், பிரிட்ஜுனா பிரிட்ஜு.
பிரிட்ஜை உடைக்கும் போதும் பார்த்து இது வெயிட்டு அடிச்சுன்னா காலுகளை வெட்டி விடுவான் தெரியுங்களா?
வேலைக்கு வேலை போயா நீ?
நான் வேலை போல இருந்தால் லைவில் உட்காந்துருக்கேன் பாரு.
சரி சரி சரி.
இதுலையாட்டம் அந்த பார்த்துக்கலாமான்னு சொல்லிட்டு இதில் பார்த்தேன். சரில ஏதாச்சும் வேணுமண்ணா. Hi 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 Sumathi hi, Sandhya hi. வாழ தம்பி, ட்ரீட் வைக்க சொன்னால் வெள்ளைக்கண்ணா என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க நீ? திவ்யா வாழ தங்கம். சுத்த மயில் ஹாய் ராம் ஹாய்மா. ஒர்க் போகலமா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை போகல. சரியாகிறதுக்கு எப்படியும் ஒரு மாதம் ஆயிரும். என்ன அவ்வளோதான், டிரைவிங்கை கம்மானம் மறந்துட வேண்டிதான். ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன். டிரைவிங்கை மறந்துட வேண்டிதான். எங்கள் பிளேஸ் தான் வீடியோ பண்ணுற பிளேஸ். Hi hi hi. ஏதாச்சும் வேணும். நீ ஊருக்கு வந்து என்னைக்குல வைக்க வெண்ண அக்கௌண்ட்டில் மாற்றி விடல, அண்ணன் பார்த்துக்கிட்டேன். இது பக்கம்தான் தீர்த்து ஓடிடுவேன். ஹெல்த்துக்கு எல்லா டிரைவருக்கு வர பிரச்சனை தந்தாங்க. ஹீட்டில் ஃபைல்ஸ் பிரச்சனை. மாப்பிள்ளை வாங்க, வரையில மாப்பிள்ளை உங்கள் ஏரியாவில் தான் நிற்கேன். மாப்பிள்ளை டியூட்டியில் மாப்பிள்ளை வீட்டில் தான் இருக்கேன். சுமதி உடம்பு முடியலப்பா, சண்டே வந்துறியா வா. காயத்ரி என்ன அனுப்பியிருக்காங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ இருக்கேங்க. என்னாச்சு ராம்? உடம்பு ரொம்ப முடியலைங்க, ஹீட்டு தான், ஃபைல்ஸ் பிரச்சனை. டிரைவிங் இதோட அடியோட மறந்துடுவேன்மா, டிரைவிங் வேணாம். சாப்பிடலாமா? இனிமே தான் சாப்பிடணும். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? 10 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கொடுத்துருக்கேன். டக்குன்னு அடிக்க பார்ப்போம்.
கணேசனே வாங்க, கணேசனே இங்கிட்டு வாங்க. எங்கள் அண்ணன்.
இந்த இப்போ எந்த வண்டியில் ஓட்டுறீங்க?
சொல்லுங்கண்ணே.
அங்கே எங்கள் ஊரில்.
வண்டி போடல. நானே ஒரு நாள் வந்தேன், போன வாரத்துக்கு முந்தின வாரம் சண்டே, ஞாயிற்றுக்கிழமை.
ஆ.
இந்த பைல்ஸ் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதனால் முடியலன்ட்டேன் கரெக்டாக.
அப்படியா?
அவர் வாங்கார், அவர் வாங்காரு, அது அண்ணன் மோனும் வாங்கான்.
ம் ம்.
மறுபடியும் புளியங்குடிக்கு, புளியங்குடி லைனுக்கு நம்ம லைனுக்கு வந்தேன், தென்காசி வண்டிக்கும்.
பிடிங்கல இனியா புளியங்குடி. ம் ம்.
மறுபடியும் கூப்பிடுவாரு, என்னால் முடியலைண்ணே, வலி தாங்க முடியலன்னா பண்ண நினச்சிய.
அப்படியா? அதுக்கு இது இது பாக்கியில் வைத்தியம்.
ஆமாம், மாத்திரைலாம் வாங்கி போட்டு தான் இருக்கேன். அதான் நேரம் போகணுன்ட்டு அதெல்லாம் உட்காந்துருப்போன்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன்.
ஆ, எனக்கு வந்து ஓவர் சூடுனால எனக்கு வரும்.
எனக்குண்ணே நீங்களும் பைக்கில் சுற்றுவீங்க, அந்த உள்ள அந்த அந்த வெயிலுக்குள்ள நீங்கள் நிற்கிய கோரிக்கல.
ஆமாம். ஹீட்டு. ம் ம். ஆ ஆ.
நம்ம இதிலே உட்காந்துருக்கோமா? எனக்கு தென்காசி வண்டியில் கூட கொஞ்சம் மாட்டு கேப் இருக்கும் நம்ம வண்டியில் கூட.
ம்
புளியங்குடி வண்டியில் காலைல 6:45க்கு ஏறணும்னு நினச்சிக்கோங்க.
ம்.
நான் 7:15க்கு இறங்க விடுவேன், அதான் எனக்கு டைம். மற்ற டைம் இறங்கி விட மாட்டாங்க.
அப்படியா?
டைமே கிடையாது, ஃப்ரீயே கிடையாது. நம்ம வண்டி முதல்ல எஸ்பி சீதாதேவி ஓடும்போது என்ன வேகம் வந்துட்டு வந்துட்டு போவோம். சாப்பிட்ற மத்தியானம் சாப்பிட கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி டயத்தில் ஓடி இருந்த மாதிரி ஓடி எனக்கு மறுபடியும் ஏறி
அப்படியா?
முடியலன்ட்டு.
தண்ணியும் குடித்தாலும் முடியாது. தண்ணியும் குடிக்க சொல்லுவாங்க.
7 வருஷமாக வச்சுட்டு அலையுது நான். இப்போ தான் வெயிட் ஆகிட்டு. இன்னும் நேற்று போனேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார் ஒரு அண்ணன்.
ம் ம்.
நீ பார்த்து பார்க்கணும். ஒரு கடையை போட்டு உட்காந்துடலாமான்னு பார்த்தேன்.
முடியல.
என் கடன் உடனே வாங்கிட்டு போடுவோம்.
ம் ம் ம். மேலில் உங்களுக்கு இடம் கிடக்கா?
எனக்கு எல்லாத்தையும் விற்றுட்டோம்ல, பிரச்சனை இல்லை.
ஐயோ.
இந்த இருக்கலாம், இது கிழக்கோட்டு இடம் எங்கள் இடம்னு. இந்த பில்டிங், இந்த சின்ன வீட்டுக்கு கிழக்கோட்டு இடக்கலாம், இது எங்கள் இடம்.
இவர் இடம். ஆமாம் ஆமாம். அப்படியா? மெயினில்.
அம்மா மொதல் எங்கள் மூத்த பெரியப்பாக்கு, ரெண்டாவது சின்ன பெரியப்பாக்கு, அடுத்து எனக்கு.
அப்படியா? ம் ம்
ஆமாம், ஏன்னா முதல்ல தான் எனக்கு நினைக்கிறேன். என் பாப்பா தான் இங்கே தான் வச்சோம். எங்கள் நாலாவது எனக்கு பிறந்தவ தங்கச்சி,
ம்.
மூணாவது தங்கச்சி, நாலாவது தங்கச்சி. நாலாவது பிறந்தவ இறந்துட்டா, அவளும் இங்கே தான் வச்சுக்கோம், ரோட்டோரம் தான் வச்சோம்.
அப்படியா?
ஆமாம், முதல்ல எனக்கு தான் வேணும்.
ம் ம் ம்.
அதெல்லாம் விற்றுட்டோம்.
சரி சரி.
எல்லாம் பிரச்சனையோடு தான் போச்சு.
அதில் ரிலாக்ஸாக வந்து உட்காந்துருக்கீங்க.
ஆமாம், நேரம் போகணும்ல.
சரி சரி.
உங்களுக்கு இது பழைய, நமக்கு பழைய கம்பெனியாக இருந்தால் நீங்கள் இங்கிட்டு சுற்றுவீங்க, நீங்கள் அங்கே இருக்கனால நீ வர மாட்டேங்கிய.
வரல. ஆமாம், எப்போ தான் வரேன்.
ஆ,
சரி.
இந்த அண்ணன் தெரியுதா பாருங்க மக்களே, லட்சுமிபுரம் எங்கள் அண்ணன். தெரிஞ்சவங்க சொல்லுங்கள்.
இது இப்போ என்ன பண்ணீங்க? யூடியூப் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
யூடியூப் லைவ்ல இருக்கேன்.
அப்படி ஆ.
குற்றாலம் குற்றாலம் செமையாக இருக்குங்க, வாங்க எல்லாரும்.
உங்கள் ஸ்டேட்டஸை எங்கள் ஊருக்காரர் வைப்பார், அசமத்துக்காரர் சாமின்னு வீடுகளில் வேலை பார்க்காரா?
யாருண்ணே? ஆமாம், எங்கள் கீழே வர எங்கள் மச்சான் அந்த நாட்டாம, அது எங்கள் மச்சான்ல.
அந்த அண்ணன். ஆமாம் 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 ஆமாம். மச்சான் மச்சான் இவர் இங்கே இருந்தால் பொண்ணு எடுக்காரு.
ஆமாம், அது எங்கள் அண்ணன்ல, அது எங்கள் அக்கால
சரி சரி சரி.
லட்சுமி அக்கா, அது என் அக்கா.
ஆ, லட்சுமி அக்கா.
அவர் பேர் நல்ல பேரா?
பண்டாரசாமி.
ஆ சாமியை தான் போட்டு வச்சிருக்கேன்.
சாமி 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 தான் போடுவார்.
சாமியை தான் அஜமன்னு போட்டு வச்சிருக்கேன்.
அவர் உங்கள் ஸ்டேட்டஸை வைப்பார் அடிக்கடி.
அது எங்கள் அக்கா, அது எங்கள் அத்தான், அவங்க என் அண்ணன் விழா முன்னிடும்.
ம் ம். ஆமாம், அண்ணன் தானே உங்களுக்கு.
ம் ஹோலி சத்தம் கட்டா அப்புறம் தாயில் ஹோலி மாலை போட கண்ணு தெரியாத உனக்கு. சரி ரைட்டு போயிட்டு வரல.
ம்.
இப்போ தெரியுதா தெரியலையாலா? தெரியல தெரியல போ. வரான்னு போயிட்டான்.
சாப்பிட்டாச்சா எப்படி?
ஏன்னா உண்மைதான்.
சரி சரி.
இதில் இங்கே உட்காந்துருந்தேன். அவன் இளையராஜாவும் வாரேன், நாங்கள் வரல.
ஆ, நான் அப்போ வடகனிக்கு போய் எவ்வளோ இருந்தியா?
இதில் உள்ள வண்டி உள்ளே விட்டு உட்காந்துருவேன்.
உள்ளே இருந்தீங்களா? சரி. நான் இப்போ தான் வடகனி போயிட்டு உங்கள் அண்ணன் கூட சாப்பிட்டு திருப்பி வரேன்.
ஆ
கோழி தக்கை
உங்கள் வீட்டு இந்த கடையை சாப்பிட முடியல. இந்த கடை எங்கே சாப்பிட்ருக்கா?
இங்கே இது சாப்பிட்டதில்ல.
உங்கள் ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க.
ஆ, இது யார் கடை?
மீன் சாப்பாடு.
அவரு.
இது என் அண்ணன், இது என் சொக்காரை, உடம்பு சொக்காரை, அதுவும் ரெண்டாயிரம் வருவாங்க.
அவர். சரி சரி.
இவன்ட்டும் சாப்பிட்டு பாருங்க, இவன்ட்டு அப்படின்னு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
அப்படியா? இங்கே தான் அந்த கிறிஸ்டின் இறந்தார் அவரா? அவர் கடையா?
அவர் இடம் கடை மேற்கொண்டு வச்சிருக்கிறது எங்கள் அண்ணன். என் கூட சொக்காரன் வச்சுருக்கான், என் பெரியப்பாமே வச்சுருக்கான்.
அப்படியா? சரி சரி சரி.
வெளில சாப்பிட்டு பாருங்கண்ணே.
சரி ஓகே, நான் அடுத்தது சாப்பிடுவேன். நான் இன்றைக்கி தான் வெளியே சாப்பிட்டேன்.
நான் அன்றைக்கி வீடியோ போட சொன்னான், எல்லாம் கடையை பற்றி போட்டு இல்லை போட்டு இல்லை போய் போனாங்க.
சரி சரி.
நான் தான் போடாமே வச்சுருக்கேன்.
ம் ம்
மத்திய நேரம் ஆனால் நம்ம வீட்டில் இருக்க நேரம் லீவில் நிற்போம், குடிச்சிட்டு நிற்பேன்.
ம் ம்.
அந்த நேரத்துக்கு போய் வீடியோ போட முடியாதுல்ல,
கண்டிப்பாக.
அதான் வேண்டாம்னு சொல்லி விட்டேன். இப்போ அவன் வயிற்றுட்டியாடாங்க, வீடியோ போடு வீடியோ போடுங்க. நல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
சரி. நல்லா.
காலைல ஆப்பம் போடுவான், தோசை போடுவான், பூரி போடுவான்.
ஆ, ஒரே ஒரு சாப்பிட்டேன்.
சூப்பராக இருக்குண்ணே ஆப்பம் வேண்டாம்.
ஆ, காலையில் சாப்பிட்டேன்.
இல்லைண்ணே.
ம்.
சரி அண்ணே, சரி கணேசண்ணே.
சரி ரைட் பார்ப்போம். சரி ரைட் பார்ப்போம்.
ஆ
பிறகு வேலைக்கு எங்கேயும் போகிற மாதிரி ஐடியா இல்லை.
இல்லை இனிமேல் கடை போட்டுறணும்.
சரி ஓகே.
ம் சரிங்கண்ணே. அதெல்லாம் சாப்பிட்டாச்சுப்பா. சந்தோஷ் பன்னீர்லாம் தோறு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கியாச்சு. ஜெயராஜ் ஹாய். நான் தங்க பிள்ளையா? தங்க பிள்ளை வாழவா சாவவான் இருக்கேன். தங்க பிள்ளை எப்படி இருக்கே அப்படின்னு கேட்க. வாங்க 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 வாங்க. 103 பேர் இருக்கீங்களா? ஏ பாய் சுருதிதே சுருதிதே மாப்பிள்ள வாங்க. ஆ புல்லட்டை கொடுத்துட்டு மாப்பிள்ள. பையா சுருதிதே எதிரோ சோட்டா சுருதி. மஞ்சப்பொடி தேய்க்கலையா ப்ரோ?
மஞ்ச பொடி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள. सुरती दे भैया।
खांसी आ रहा है।
क्या हुआ?
खांसी आ रहा है।
हाँ, इंजेक्शन में।
हाँ, जा रहे यही खोखी जा रहा है।
फिर नहीं डॉक्टर?
डॉक्टर नहीं है।
नहीं नहीं।
वहाँ जा रहा है।
अड़कला पट्टनम।
हाँ।
हाँ, गो। சுருதி दे। छोटा छोटा छोटा। हाँ। ஏய்।
नहीं नहीं नहीं।
இது கம்மி பண்ணு கையா, கம்மி பண்ணு. சுருதி கம்மி பண்ணு.
हाँ।
மச்சான். பார்த்துக்கலாங்க. கண்டிப்பாக போட்டுருவோங்க. மஞ்சளை பற்றி இன்னொன்று கண்டிப்பாக போட்டுருவோம். ஓகே பையா, டிகே. Love you, love you அண்ணா. ஒரு ஹாய் சொல்லுங்க. சங்கீதா ஹாய். ஹாய் அம்மா, ஹாய்மா தங்கம். ஆகாஷ் தங்கம் சாப்பிட்டாச்சுமா. சாந்தி ஹாய்மா. சாரதி ராம் ஹாஸ்பிட்டல் போங்க. இல்லைப்பா, இன்னொரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை பார்த்துட்டு தான் பார்க்கணும். இல்லை பஸ்ஸு வேணாம்ல, இதை உடம்ப பார்த்துக்கவே விட மாட்டேன். சின்ன பையனுக்கு இன்னைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க. நம்ம தென்காசி. Thank you Anna. Okay Thangam. Love you Singam Singanna. தேங்க்யூல என் தங்க பிள்ளை, என் தங்கச்சி திவ்யா. ஹாய் ராம், ஹாய் கங்கா. நீங்கள் எந்த ஊர் அண்ணா? தென்காசிம்மா. ஹாய் அண்ணா. ரேணுகா ஹாய். கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் பார்த்தீங்களா, ஆள் வந்துட்டு இருந்தாங்க, அதனால தான் சாரிங்க. இப்போ சொல்லுங்கள் தேவி. ஹாய் ராம் சார். ஹாய்மா தனலட்சுமி. தம்பிக்கு என்னாச்சு? தம்பிக்கு காய்ச்சல்மா. தம்பி காலையில் வீட்டில் நான் முடியாமல் படுத்திருந்தேன்னா என் பக்கத்தில் வந்து அப்படியே சுருண்டு படுத்துட்டான். சின்ன பிள்ளை, பெரிய பிள்ளை எதாக இருந்தாலும் சொல்லிடுவான். சின்ன பிள்ளைக்கு என்ன சொல்ல தெரியும்? சுருண்டு படுத்துட்டான். தொட்டு பார்க்குறேன், அனலாக கொதிக்கிறான். ஒரு வாரமாக காய்ச்சல் இருந்துச்சு. நான் அப்பப்போ ஊசி போட்டு எடுத்துகிட்டு வந்தேன், ஒன்றும் செய்யலை. இன்னைக்கு ரொம்ப படுத்துட்டான். இங்கே பாவூர் சத்திரம் பெல் ஹாஸ்பிட்டலில் கொண்டு தான் பார்த்துட்டு வந்தேன். பரவாயில்ல இப்போ. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. மொபைலு போச்சு மக்களே, கீழே விழுந்துருச்சு. வெயிட் பண்ணுங்க வரேன்.
மொபைல் கீழே விழுந்துருச்சு மக்களே பைக்ல இருந்து. இங்கே பாருங்க, பவர் பேங்க் மாட்டி வச்சிருந்தேன்னா பவர் பேங்கோட அந்த வெயிட்டில் இழுத்து வந்துருச்சு. ஹாய். போச்சா? ஓகேவா? கீழே விழுந்தா கொன்றுவேன், தூக்கி கூட வந்துடுவேன். சரி, சும்மா இருப்பாங்க வேண்டாம், மயிர்ப்பாங்க வேண்டாம். சொல்லுங்க மக்களே, பவர் பேங்க த்ரோ எடுத்துட்டேன். தம்பிக்கு காய்ச்சல் தான். தேங்க்யூம்மா. இல்லை வேணாம் வேணாம் தங்கம், நீங்கள் கேட்டதே சந்தோஷம். சரியாச்சு. முத்துக்கவி ஆயில தங்கப்பில நீ தான் அண்ணன்ட்ட இன்ஸ்டால வந்து பேசுன்னு சொன்னீங்களா முத்துக்கவி? வணக்கம். எங்க super song super. Thank you thank you Revathi. ஏய் திவ்யா, அண்ணனுக்கு பசங்க மட்டும் தான் முக்கியம், வேற யாருமே முக்கியம் கிடையாது கேட்டியா?